சாட்டர்டே மார்னிங் ஃபேமிலியோட குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. பசங்க நாங்கள் 4 பேருமே கிளம்பிட்டோம். வீட்டிலே கொஞ்சம் பிரசாதம்லாம் செஞ்சுட்டு வீட்டில் பூஜையும் சிம்பிளாக பண்ணிவிட்டு நானும் அவரும் கிளம்பிட்டோம். என் பையன் நில்லுங்க ஃபோட்டோ எடுக்கிறேன்னா நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு 8:45க்கெலாம் இங்கே வந்து 8:50 கூட ஆகிடுச்சு கிளம்பிட்டோம். 9:45லாம் அங்கே போய் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். போகும்போதே விநாயகர் கோயிலில் போயிட்டு சுவாமி கும்பிட்டு ஒரு சுரக்காய் விட்டுட்டு அபிஷேகத்துக்கு இளநீர் கிடைக்கல, போகிற வழியிலேயே கடையில் வாங்கிட்டு அப்புறம் போனோம். எப்போவுமே நம்முடைய குலதெய்வ கோயில்களுக்கு நம்ம மட்டும் போகிறது இல்லாமல் குழந்தைங்களை கூட்டுட்டு போகணும். ஏன்னா வந்து அப்போ தான் அவங்களுக்கு நம்மளுடைய குலதெய்வத்தோட அருள் வந்து கிடைக்கிறதோடு இல்லாமல் அவங்களுக்கு நம்ம குலதெய்வத்தை பற்றிய விஷயங்கள் வந்து தெரியும். இப்படிலாம் நம்ம போகணும், இப்படிலாம் நம்ம வந்து தெய்வத்தை வந்து வணங்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பசங்க ஸ்கூலு பசங்களை விட்டுட்டு அப்பா அம்மா மட்டும் போவாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்களும் நிறைய தடவை போயிருக்கோம். ஆனாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து நீ கோயிலுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பசங்களை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகணும். அப்போ தான் அவங்களுக்கு நம்மளுடைய முறைகள்லாம் தெரியும்.